ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் நாயக்கர் ப்ராப்பர்ட்டிஸ். இப்போ தான் முதன்முறையாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே முழுக்க முழுக்க நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடம்தாங்க. ஆனால் இந்த இடங்களை எல்லா சமுதாய மக்களுமே வாங்கிக் கொள்ளலாம்ங்க. வாங்க, இந்த இடத்தை பற்றிய விவரங்களை மேலும் பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா கடம்பூர் சார்பதிவு அலுவலகத்திற்குட்பட்ட குதிரைகுளம் கிராமத்தில் 1 ஏக்கர் 95 சென்ட் சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. இந்த இடத்தில் கம்பி வேலி மற்றும் போர் போடவில்லைங்க. கிணறு எதுவும் இல்லைங்க. மின்சாரம் எதுவும் இல்லைங்க. நோ நியர்பை EB கனெக்ஷனுங்க. நியர்பை வில்லேஜ் 1.5 கிலோமீட்டருங்க. இந்த இடத்தில் எந்த விதமான உயர்மின் அழுத்த மின்சார வயர்களும் இந்த இடத்திற்குள் செல்லவில்லைங்க. ப்ராப்பர் ஸ்கெட்ச் பாதையில் தென்வடலாக உள்ளதுங்க. பாதை முகப்பு 210 அடி உள்ளதுங்க. 15 அடி தார் ரோட்டில் இருந்து 1.5 கிலோமீட்டர் வரை 30 அடி அகலப்பாதை வசதி உள்ளதுங்க. பத்திரத்தில் பாதை என்று பதிவிடப்படுங்க. இந்த இடத்தை சுற்றி எல்லாருமே விவசாயம் தான் செய்கிறாங்கங்க. இந்த இடத்தின் விலை மிக மிக குறைவுங்க. ஒரு ஏக்கரின் விலை 4 லட்சம் மட்டுமே தாங்க. இந்த விலையே நிரந்தரம் கிடையாதுங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்படுறதுங்க. 30 அடி கிழ மேல் பாதையில் தென்வடலாக 210 அடி முகப்புடன் உள்ளதுங்க. இந்த பாதை ஏற்கனவே அரசாங்க பதிவேட்டில் Subdivision பதிந்து உள்ளதால் 15 அடி தார் ரோடு வருவது முற்றிலும் உண்மைங்க. இப்போலாம் கொஞ்ச நாளாக நமது நாயக்கர்களுக்கு சொந்தமான இடம் வருவதில்லைங்க நமது சேனலில். அதனால தான் வீடியோ போட முடியவில்லைங்க. உங்களுக்கு ஏதாவது இடம் விற்கணும்னாலும் மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாமுங்க. உங்களுக்கு முற்றிலும் நல்லபடியாக இடம் விற்று தருவார்கள்ங்க. மேலும் இந்த இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த நிலத்தை பார்வையிடணும்னாலும் மேலே குறிப்பிட்டிருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கலாமுங்க. கண்டிப்பாக வாங்குங்க, பயன்பெறுவீங்க. எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.